குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் கடகராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடகத்தில் செவ்வாய் இருக்குன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் அடையும் போது அது உச்ச பலனை தருது. 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி உங்கள் ரெண்டு பேரும் 5 10க்கு அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு. அவர் வந்து ராசியில் வக்ரம் பெற்று அமர்றது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம்தான். ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 5ஆம் இடத்துல 3, 12க்கு அதிபதியான புதன், ராசிக்கு 6ஆம் இடத்துல 2ஆம் அதிபதியான சூரியன், ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும் இணைவு. அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அஷ்டமாதிபதி பாதகாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் இந்த சனி சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எங்கே இருந்தாலும் பாதிக்கும். நீங்கள் கடக லக்னத்தில் பிறந்துட்டீங்க அல்லது கடக ராசியில் பிறந்துட்டீங்கன்னாவே சனியும் சுக்கிரனும் எங்கெல்லாம் சேருதோ அங்கெல்லாம் அந்த பாவம் சம்பந்தமான ஒரு பாதிப்புகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அந்த சனி சுக்கிரன் இணைவு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் கடகராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஃபஸ்ட்டு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி தனுசு ராசிக்குள்ள புதன் நகர்றாரு. 12ஆம் அதிபதி 6லையும் 3ஆம் அதிபதி 6லையும் இருக்கிறாரு. 4ஆம் தேதி தனுசு ராசிக்குள்ள புதன் வந்துட்டா மொத்தம் 20 நாட்கள் தனுசுல இருக்காரு. ஜனவரி மாதம் 24ஆம் தேதி தனுசு ராசிலேருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு புதன். ஓகே, ரெண்டாவதா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கார். முதல் 14 நாட்களுக்கு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி தை 1 அன்னைக்கு அந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். சூரியன் 7ஆம் இடத்துக்கு போயிடுச்சுன்னா சூரியனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கும். 2ஆம் அதிபதியினுடைய பார்வை உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நல்ல ஒரு அற்புதமான பிளேஸ்மெண்ட் சூரியனுக்கு 2-7 தொடர்பு அப்படிங்கிறது. ஓகே, ஜனவரி மாதம் 21ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 5 10க்கு அதிபதி பிரபல யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான், சாரி செவ்வாய் பகவான் ராசிக்கு 12ஆம் இடமான மீன ராசிக்குள்ள வக்ரமாக பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சி ஆகுது செவ்வாய். ஜனவரி மாதம் 28ஆம் தேதி அந்த சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மாத கடைசியில் நடக்கிறதுனால உங்களுக்கு பிப்ரவரியில் தான் அதுக்குண்டான பலனெல்லாம் என்ன ஏது அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போது இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். புதனுடைய நகர்வு, சூரியனுடைய நகர்வு, ரெண்டாவது செவ்வாயினுடைய நகர்வு, இது மூணுமே முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போ இந்த மூணு கிரகங்களுடைய நகர்வால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதன் அல்லது சூரியன் அல்லது செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது புதனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலுமே இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலாபலன் அப்படிங்கிறது வந்து 90 to 100% உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடும். அப்படி இந்த தசாபுத்தி இல்லைன்னா எங்களுக்கு வேலை செய்யாதா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. அப்போவும் உங்களுக்கு செய்யும், பெருசாக மாற்றத்தை கொடுக்காது. பெரிய மாற்றங்களை உங்கள் லைஃப்பில் நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. அதாவது ஒருத்தருக்கு ரொம்ப கஷ்டகாலம் அப்படின்னு இந்த கோச்சார பதிவுகளை சொல்கிறோன்னு வைங்களேன், தசாபுத்தியில் நல்ல பாவங்களில் கிரகங்கள்னு தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா அந்த கோச்சாரத்தால் வரக்கூடிய கெடுபலனை அது குறைச்சிடும். பெரிய லெவலில் பிரச்சனையாக வேண்டியது சின்னதாக போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் உண்டு. ஆனால் சம்பவம் நடக்காமல் போகாது. விபத்து அப்படின்னு சொல்லுவோம், சின்னதாக கல் தட்டி காலில் அடிபடுறதும் விபத்து தான். டூ வீலர்லேயோ ஃபோர் வீலர்லேயோ போய் ஆக்சிடென்ட் ஆகிறது விபத்து தான். இது எவ்வளவு பெருசு எவ்வளவு சிறுசு அப்படிங்கிற உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் விபத்து அப்படிங்கிறது நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை, கண்டிப்பாக நடக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லக்கூடிய விஷயம் இது. ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி அவர், கூடவே அவர் 3 கூடியவர். முதல் 4 நாட்கள் 5ஆம் இடத்துல இருந்தார். இப்போ 5ஆம் இடத்துல இருக்கும்போது மனசுக்கு பிடிச்ச இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள், திட்டங்கள், செயல்கள் எல்லாமே மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதுக்காக எவ்வளோ காசு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக லைஃப் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ அது எல்லாமே செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு அந்த புதன் பெயர்ச்சி ஆகிறார். இதில் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க, அது நடக்கவே மாட்டேது, தடையாயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா ஜனவரி 4ஆம் தேதிக்கு மேலே அதுக்கு உண்டான முயற்சிகளை தீவிரப்படுத்துங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும். ரெண்டாவது, வெளிநாட்டில் வேலையில் இருக்கேன் சார், எனக்கு நம்ம சொந்த ஊரில் மறுபடியும் வேலை கிடைச்சா பரவாயில்ல, அங்கேருந்து எனக்கு கம்பெனி டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, இங்கே வருவனா, இந்தியாக்குள்ளேயாவது வருவனா, தமிழ்நாடு வேணாம் இந்தியாக்குள்ளேயாவது வருவனா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களை அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை அந்த புதன் செய்வார். ரெண்டு. மூணாவது, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன அந்யோன்ய குறைபாடுகள் இருந்ததுன்னா அது சரி செய்யப்படும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் அது அந்யோன்ய குறைபாடுகள் கொஞ்சம் சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போது நாலாவதாக வந்து கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள்னு ஒன்று இருக்கும் இல்லையா? கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள்னு இருக்கும் இல்லையா? யாரெல்லாம் நம்மளுக்கு மறைமுகமாக நம்மளுக்கு செயல்படுத்துகிறாங்க, அது வந்து எதிரிகள்னு சொல்ல முடியாது, துரோகிகள்னு சொல்லலாம். அப்போது அந்த துரோகம் செய்யக்கூடிய அந்த நபர்களை இனம் கண்டு கொள்ளக்கூடிய வாய்ப்பினை அந்த புதன் ஏற்படுத்தி தருவார். மறைமுகமாக நம்மளுக்கு யார் செயல்படுறா அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சம் பண்ணி கொடுக்கும் அந்த புதன். அது ஒரு நல்ல விஷயம். அதே போல் உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவுக்கும் சகோதரம் அப்படிங்கிற உறவுக்கும் ஒரு சொத்து பத்து சேர்க்கை, வண்டி வாகனம், வீடு நிலம் வாங்குறதுக்கு பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களுடைய இளைய சகோதரம் வீடு வாங்கணும் பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காரா, இந்த காலகட்டம் அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லும். உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவுக்கும் அதே தான் சொல்லுது. சரியா? ஓகே. அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல சுகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அவங்களுக்கு ஏதாவது நோய் நொடி தொந்தரவுகள் இருந்தாலும் அது ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்திடும். ஓகே. நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, இரவு நேர வேலைகள் அதிகம் செய்ய வேண்டியது இருக்கும். நைட்டு படுத்தா தூக்கம் வராது, தூக்கம் குறைந்து போகுது அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் அல்லது உங்களுடைய கணவருக்கும் இடையே இருந்து வந்த அந்த சயன சுகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப டிலே ஆகுது, ரொம்ப டிலே ஆகுது, கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அந்த கணவன் மனைவிக்குள்ள உடல் ரீதியான அந்யோன்யம் கொஞ்சம் குறையிறத இது எடுத்து சொல்லுது. சரிங்களா? ஒருவேளை நம்மளுக்கு இவங்க மேட்ச் இல்லையோ, இல்லை நம்ம அவங்களுக்கு மேட்ச் இல்லையோ அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற குறைகளாக யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது உருவாக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே. அதே போல் காதல் விவகாரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா, காதலன் காதலி இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது விவகாரங்கள் இருந்ததுன்னா அதில் ஒரு நெகட்டிவிட்டியை ஏற்படுத்திடுது. அதன் மூலமாக சண்டைகளோ சச்சரவுகளோ எதிர்ப்புகளோ இல்லை குடும்பத்துக்குள்ளே தெரிகிறதோ பிடிக்கிறதோ நம்மளுக்கு எகென்ஸ்டாக அந்த விஷயங்கள் நடக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுது.
படிப்பில் குழந்தைகளுக்கு ஆர்வம் குறைஞ்சு விளையாட்டில் ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய வேலையை அந்த 6ஆம் இடத்து புதன் செய்கிறார். ஓகே, ஆனால் இன்னும் பாசிட்டிவ் ஒரு விஷயம் சொல்லணும்னா நிறைய அலைச்சலை கொடுக்கும். ஆனால் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. எங்கே வெளியிலலாம் போகிறோம் வந்து வர்றோம் பிடிக்கணும்னா எங்காச்சும் கடன் கேட்கறதுக்கு பிடிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுத்துருந்தோம்னா கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அது ஒரு பாசிட்டிவான விஷயம்னு சொல்லலாம். ஓகே, அதே போல் இளைய சகோதரம், சித்தப்பா, இந்த உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக மாறுவார்கள். அவங்க உங்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக செயல்படுவாங்க. உங்களுடைய எண்ணம் என்ன, உங்களோட சிந்தனை என்ன, உங்களோட நடவடிக்கை என்ன, எது பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு எகெயின்ஸ்டாக உங்களுக்கு எது பிடிக்காதோ அதை செய்யறதுக்கு உண்டான வேலையை அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, அக்கம் பக்கத்தினர் இருக்காங்க இல்லையா, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் இருக்காங்க இல்லையா, பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவங்க கூட தேவையில்லாமல் வாக்குவாதம் வரும். அப்போ அவங்ககிட்ட தேவையில்லாத விஷயங்களை பகிர்ந்துக்கவே கூடாது. தேவையில்லாத விஷயங்கள்னு என்னத்தை சொல்கிறேன்னா, உங்களோட விஷயங்கள் ஏதாவது இருக்கா அதை நீங்கள் பேசலாம். அந்த காசி புரளி பேசுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மூணாம் இடம் 6க்கு போச்சுன்னா புரளி பேசுறதுனால தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகளை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. அப்போது மூணாம் அதிபதி 6ல் இருக்கார் அப்படிங்கும்போது தேவையில்லாமல் பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள பற்றி நம்ம அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க என்ன நடந்தது நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்காம இன்னொருத்தர் சொல்கிற விஷயத்தை மட்டும் உள்வாங்கிட்டு அதை இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிறது வந்து ஆகாது. இந்த புரளி பேசுதல் அப்படி காசிப் அப்படிங்கிறது வந்து பெரிய பிரச்சனையை உங்களுக்கு உண்டு பண்ணிடுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஸோ இதுதான் அந்த புதன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குமா சார் அப்படின்னா, சுய முயற்சி இருக்கும் பட்சத்தில் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலைக்காக முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் 100% உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த காலகட்டம் மேக்சிமம் செலவுகளை குறைச்சிடுவீங்க. ஒரு நல்ல விஷயம்னா செலவுகளை குறைச்சிடுவீங்க. அனாவசிய செலவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை குறைக்கிறதுக்குண்டான முயற்சிகள் இருக்கும், குறைக்கவும் செஞ்சிருவீங்க. அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். ஓகே, இந்த புதன் வந்து முதல் 24 நாட்கள், அதாவது 4ஆம் தேதி தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆச்சுன்னா 24ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்குது. அதுக்கப்புறம் எகெயின் மகர ராசிக்கு ஒரு பயிற்சி ஆகிறாரு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி. 3ஆம் அதிபதி 7ல், 12ஆம் அதிபதி 7ல். இந்த ஜனவரி 24க்கு மேலே உங்களுடைய 7ஆம் அதிபதியும் 8ல் மறைஞ்சாச்சு, பாதகாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறாரு. 3ஆம் அதிபதி 7க்கு வந்தாச்சு. அப்படிங்கும்போது கணவன் மனைவி உறவில் அதிகப்படியான சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்குது. ஸோ அப்போது ஜனவரி 24க்கு மேலே எந்த அளவுக்கு பக்குவமாக நடந்துக்கணுமோ, எந்த அளவுக்கு பக்குவமாக அந்த திருமண வாழ்க்கையை ஹேண்டில் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பக்குவமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அவசரம், பிடிவாதம் அப்படிங்கிற சுத்தமாகாது. முக்கியமாக கணவன் மனைவி உறவுல அந்த உறவு சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப தொந்தரவுகளை கொடுக்கும். சரிங்களா? நம்மளுடைய விருப்பம் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுடைய செயல் ஒரு மாதிரி இருக்கும். சரிங்களா? அது சூழ்நிலை வரும்போது கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. கரெக்டாக சொல்ல போனால் தை மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே, சாரி ஜனவரி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே கவனமாக இருங்க அப்படிங்கிறத காங்கிரீட்டாக சொல்லிடலாம். கணவன் மனைவி உறவுல. மூணாவதாக பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படிங்கிற விஷயத்துலையும் அது கவனம். தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுறீங்கன்னா அந்த 24ஆம் தேதிக்கு மேலே பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்குது. சில நேரங்களில் பார்ட்னர்ஷிப் கலண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போ சூரியனை பார்த்துருவோம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு 2ஆம் அதிபதி, முதல் 14 நாட்கள் 6ஆம் இடத்துல. இப்போ 2, 6 தொடர்பு பொருளாதார ரீதியான தடை தாமதங்களை நிவர்த்தி செய்யும், இல்லைன்னு சொல்ல. கடன் வாங்கியாவது கையில் காசு பணத்தை வச்சிருக்க வைக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. எதிர்ப்புகளை ஜெயிக்க வைக்கும், மறைமுக எதிர்ப்புகளை கண்டுபிடிக்க முடியும், எதிர்ப்புகள் இருக்கிற எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். நம்மளை கண்ட எதிரிகள் பயப்படுற மாதிரி நம்மளுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்க முடியும். நம்மளுடைய ஆளுமை அதிகாரத்தை வேலையில் காட்ட முடியும். எல்லாமே உண்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த 2ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது குடும்பத்துக்குள்ள தேவையற்ற சலசலப்புகள் வந்துட்டு போகும். நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கம் கெட்டு போயிடும். கெட்ட மனிதர்களோட பழகுவோம். அதே போல் அவங்க கெட்ட மனிதர்கள், அது கெட்ட பழக்க வழக்கம் அவங்ககிட்ட இருக்குன்னா அதையும் நம்ம பழகிடுவோம். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்பில் ஆர்வம் குறைஞ்சு போயிடும், விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வரும். சளி, காய்ச்சல், தலைவலியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். கண் இந்த சூட்டுக்கு அப்படியே வீங்கிறது பிடிக்கிற இந்த மாதிரி இருக்கிறீங்களா, கல்லில் தூசி விழுந்துறது, 2-3 நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் பிடிக்கணும், அங்கே ஏதாவது காயமாயிருச்சு, இந்த மாதிரி கண்ணு சம்பந்தமான தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஜீரண உறுப்பு தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரியவங்களாக இருந்தால் கண்டிப்பாக ஜீரண உறுப்பு பாதிப்பு அதிகமாக இருக்கிறது சொல்லுது. கொஞ்சம் அதை நல்லா டைஜஷன் ஆகிற ஃபுட்டை எடுத்துக்கிடணும். ஆறிப்போன பழைய ஃபுட்டெல்லாம் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதல் 14 நாட்களுக்கு இந்த அமைப்பு. ஆனால் சூரியன் 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவார் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி. அப்போது தன்னை அறியாமலேயே தன்னுடைய திறமைகள் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் உணர போகிறீங்க. கணவன் மனைவி உறவுல என்னதான் விரிசல் இருந்தாலும் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த சூரியன் பயிற்சியாக 7ஆம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் விட்டு கொடுத்தோம் எதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க மாட்டீங்க, வாழ்க்கை துணையை அப்படி நினைப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக கெத்தாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அது அவங்களுக்கு பெரிய நெகட்டிவ். அது அவங்களுக்கு பெரிய நெகட்டிவ். ஆனால் அதை உணர மாட்டாங்க, ரொம்ப கெத்தாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் சின்ன சின்ன மனக்கசப்புகளும் தலைக்குனிவும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நடக்கும். அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும், சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கோபத்தையும் அவசரத்தையும் குறைக்கணும், அவ்வளோதான். வேறு எந்த விஷயமும் பண்ண வேண்டாம். நீங்கள் உள்ளூரில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நல்ல வருமானத்தை பார்க்க முடியும் இந்த காலகட்டம். வருமான உயர்வு இந்த காலகட்டம் கட்டாயம் உண்டு அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, அடுத்ததாக செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு 5 10க்கு அதிபதி, நல்ல ஒரு ஸ்தான பலத்திற்கு உண்டான கிரகம் தான் செவ்வாய். ராசிக்குள்ள நீச்சம் பெற்று வக்ரமாக இருக்கிறாரு. எகைன் சூரியன் 7ஆம் இடத்துல இருந்தால் என்ன நடக்குமோ அதே மாதிரி தான் லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலும் அதீத பிடிவாதம், கோபம், ஆக்ரோஷம், தன்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற வெட்டி தலகணம் இதெல்லாம் கடகத்துக்கு இருக்கும். அதை மட்டும் ட்ரா பண்ணிட்டா போதும். அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துட்டா போதும். யதார்த்தத்தை உணர்ந்து வாழுங்க அப்படிங்கிறத சொல்லுது. அந்த செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு போனதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வர்றதும் தொழில் சார்ந்த அலைச்சல்களை கொடுக்கறதுமா இருக்கும். ஜனவரி மாதம் 21ஆம் தேதிக்கு மேலே அதை கொஞ்சம் நம்ம கண்காணிப்பில் இருக்கணும். குழந்தைங்க எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன ஏதுங்கிற கொஞ்சம் கண்காணிப்பில் இருக்கணும். தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் உண்டு, அதை சமாளித்து தான் ஆகணும், ஒன்றும் பண்ணுறதுக்கு வழி இல்லை. அப்போது நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா அந்த மாதத்தில். இப்போ பாசிட்டிவாக அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவாக குறைச்சிக்கிறதுக்கும் என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு கேட்டால், பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் போங்க. முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, செவ்வரளி மாலை வாங்கி கொடுங்க, வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்துக்கும் இந்த வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.